அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம் பெருமை. பெருமை குறித்து இன்றைய குறளோவியத்தில் என்ன கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். அதாவது எல்லா மனிதருமே, இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் அனைவருமே விரும்புவது புகழடைய வேண்டும், பெருமை அடைய வேண்டும் என்பது பற்றித்தான். நாம் எப்படி புகழடைவது, அதற்கான வழிகள் என்ன, அதற்கான மனத்தத்துவ முறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த பெருமை என்ற அதிகாரத்துல மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம ஒவ்வொருத்தரும் உள்வாங்கி படிச்சோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம விரும்புற துறையில புகழடைய முடியும். அந்த முறைகள் என்ன அப்படின்னு சொல்லும்போது, முதல் கருத்தாக ஒவ்வொருத்தருமே வந்து ஆஹ் மனித பிறவியின் நோக்கமே ஊக்கத்தோட செயலாற்ற வேண்டும், தைரியத்தோட செயலாற்ற வேண்டும். அந்த ஊக்கம்ங்கிறது இறைவன் நம்மளுக்கு இயற்கையிலேயே கொடுத்த கொடை. அத அத வந்து சில பேரு வெளிப்படுத்த மாட்டோம். நம்ம இருந்த இடம் தெரியாம இருந்துட்டு அப்படியே போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில சூழ்நிலைகள் தோணும். ஆஹ் அந்த மாதிரி இருந்துட்டு போறதுல வந்து நம்ம வாழ்க்கையிலுடைய அர்த்தமே இல்லை. அதுக்குதான் வந்து நம்மளுக்கு பகுத்தறிவு ஒண்ணுன்னு இறைவனால கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுத்தறிவை நம்ம வந்து நல்ல வேளை சமுதாயம் அதை பிரிக்கல. நீ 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 வந்து உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன் அப்படின்னு சமுதாயம் வந்து அதை பிரிக்க முடியாது. ஏன்னா அது இது வரைக்கும் எல்லாத்துக்கும் பொதுவாவே இருக்கு. அந்த பகுத்தறிவை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக பெருமை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து ரொம்ப ரொம்ப நுண்ணிய முறையில வந்து அதை சொல்றாரு. அந்த பெருமையுடையவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் அவர் ஒரு ஒரு பட்டியலே போடுறாரு. அதாவது அந்த பெருமையுடையவர்கள் எப்பயுமே வந்து பிறருடைய குற்றங்குறைகளை வந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க பிறர்கிட்ட குற்றங்குறைகள் இருந்தாலும் அவர்களுடைய நிறைகளை மட்டும்தான் பேசுவாங்களே ஒழிய குறைகளை பேச மாட்டாங்க. அது மாதிரி அவர்கள் எவ்வளவு பெருமையா இருந்தாலும் பணிஞ்சுதான் நடப்பாங்க. என் என்னைக்கு அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அவங்க பெருமையுடையவர்கள்னு. அது மாதிரி அந்த குறையானவர்கள், சிறுமைப்பட்டவர்கள் எப்பயுமே ரொம்ப பெருமையா நடந்துக்கிடுவாங்க. அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் அவங்க பெருமைக்குரியவர்கள் இல்லை என்று. இப்படி நம்மளுக்கு வந்து எத்தனையோ பெருமைக்குரியவர்களுடைய செயல்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சமுதாயத்துல ஆஹ் ஒரு காலத்துல அதாவது ஆஹ் ஆஹ் தாழ்ந்தவர் என எண்ணப்பட்ட நந்தனார் வந்து அவருடைய செயலின் சிறப்புனால இறைவனே அவரை வந்து தேடி வந்தாரு அப்படின்னு அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஆஹ் இந்த வரலாற்று பதிவுகள் வந்து சொல்லுது. அதனால அவங்க எந்த நிலையில நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றது முக்கியம் இல்லை, எப்படி இருக்கோம், என்ன செய்யறோங்கிறதான் முக்கியம். அதுதான் வந்து நம்மளுக்கு பெருமைக்கான ஆஹ் பெருமைக்கான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. இப்படி அந்த பெருமையுடையவர்கள் வந்து அரிதான செயல்களை ஆற்றுவார்கள். இப்ப நம்ம மகாபாரதத்துல பாக்குறோம். ஆஹ் அதாவது ஆஹ் பீஷ்மர் வந்து துரியோதனன் பக்கம் நின்று போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த எதிர்பக்கம் ஆஹ் கண்ணனுக்கு சாரி அர்ஜுனனுக்கு சாரதியா கண்ணன் வந்து இருக்காரு. கண்ணன் வந்து என்ன சொல்லிட்டாரு, முதல்லயே நான் எந்த சூழ்நிலையிலையும் ஆயுதத்தை எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா பீஷ்மர் வந்து இவரும் ஒரு ஒரு பெரிய லெஜண்ட், பெரியவர். அப்ப இவர் இவர் வந்து எப்படியும் இவருடைய தர்ம முறைப்படி ஆஹ் அவங்க எதிரிகளை அழித்துத்தான் ஆகணும். அதனால இவர் ஒரு கட்டத்துல என்ன செய்யறாரு, அர்ஜுனனையும் கண்ணனை நோக்கி நிறைய அம்புகள் எய்கிறாரு. அங்க எய்யறத பார்த்துட்டு கண்ணனுக்கு வேற வழியே இல்லை. கடைசியில அவர் தன்னோட சக்கரத்தை எடுக்க, தன்னோட ஆயுதத்தை எடுக்க வேண்டிய நிலைமை வருது. அப்படி இந்த ஊக்கமுடையவர்கள் ஆஹ் அதாவது செயற்கரிய செயல்களை செய்வார்கள். இப்படி அபரிமிதமா வர்றதுதான் வந்து இந்த பெருமைக்கு கான காரணம். அந்த பெருமையும் நம்மளுக்கு நம்மளை அறியாமையே நம்மளுடைய உள்ளத்துல இருந்து உணர்வுல இருந்து வர்றது. இப்படி நிறைய உதாரணங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். இப்படி இந்த அதிகாரத்துல ஒரு குறள் வந்து இன்னும் சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். இந்த குறள் இப்ப நம்மளுடைய திரைப்படங்கள்ல சரி, ஏதாவது இந்த கட்சி மீட்டிங் இதுல எல்லாம் வந்து பேசுறாங்க. ஆனா இதெல்லாம் பொருள் குறித்து பேசுறாங்களா என்னன்னு தெரியல. இதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிரும் சமம். நம்ம அப்படிதான் நினைக்கணும். ஏன்னா நம்ம தான் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மையில தன்மையில இருக்கிற பெரிய உயிர் மனிதன். எல்லா உயிரும் சமம். இந்த மனிதர்களாகிய நம்மளுக்கு நம்மளுடைய செய்யற தொழில் வந்து வேறுபடும். அதுல வேற்றுமை இல்ல, வெவ்வேறு தொழில். ஆனா இந்த செய்யற தொழில்கள் ஒவ்வொருத்தரும் சிறப்புடையதாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வள்ளுவருடைய விருப்பம். ஒரு சாதாரண ஆசிரியனாவோ, ஒரு சாதாரண விவசாயியாவோ, ஒரு சாதாரண மருத்துவனாகவோ இல்லாம சிறப்புடைய மருத்துவனாக, சிறப்புடைய விவசாயியாக, சிறப்புடைய ஆசிரியனாக இருந்து இந்த உலகத்தில் நாம் பீடு பெற வேண்டும், பிரஸ்டீஜியஸா பிரஸ்டீஜியஸா வாழணும் அப்படிங்கிறதான் வள்ளுவருடைய எண்ணம். அதுக்காக சொல்லப்பட்டதான் இந்த குறள். இது வந்து பெருமைங்கிற அதிகாரத்துல வருது. இந்த குறளை எழுதி முடிச்ச உடனே ஆஹ் நிறைய உயிரினங்கள் வள்ளுவரை தேடி வருது. வந்து வள்ளுவரே இந்த மாதிரி அதாவது இந்த பறவைகள், கால்நடைகள், ஆஹ் இது விலங்குகள் எல்லாமே, வள்ளுவரே எங்களுக்கு தான் வந்து எங்களோட சமுதாயத்துல எந்த வேற்றுமையுமே இல்லையே, எங்களை ஏன் இந்த குறள்ல சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த உயிர்கள்லாம் கேக்குது. உடனே வந்து வள்ளுவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, நான் வந்து உங்களை எங்களோட சேர்த்திருக்கேன் எல்லா உயிரும்னு. ஆனா நான் வந்து இந்த குறளை வந்து மனிதர்களுக்காகத்தான் எழுதியிருக்கேன். ஏன்னா அவங்கதான் வந்து பகுத்தறிவு அப்படின்னு ஒண்ண வச்சுக்கிட்டு ஜாதி, மதம், பணம் அப்படின்ற ஏற்றத்தாழ்வுகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் அமைதியா போயிட்டு வாங்கன்னு சொல்லி உயிர்களை எல்லாம் அனுப்பி வைக்கிறாரு. இப்ப நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், உயிரினங்கள்லாம் வந்து பேசுமானு பேசும். யார்கிட்டனா உண்மையான தவ வலிமை உடைய முனிவர்கள்ட்ட உயிரினங்கள் வந்து பேசும், அவர்களுடைய அந்த ஆஹ் அவங்களுடைய உணர்வுகள் எல்லாம் வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத படுத்துங்கிறத நிறைய தவ வலிமை வாய்ந்த முனிவர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வள்ளுவர் வந்து இந்த உயிரினங்களை அன்பா அனுப்பி வச்சுட்டாரு. அனுப்பி வச்சுட்டு தன்னோட பாதையில போய்கிட்டு இருக்காரு. போய்கிட்டு இருக்கும்போது அவரு இன்னொரு காட்சியை பாக்குறாரு. அதாவது அங்க இரண்டு படித்த ஆஹ் ம- மனிதர்கள் வந்து அவங்களுக்குள்ள வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் ஆசிரியர், ஒருத்தர் வந்து இசை ஆசிரியர். அப்ப இசை ஆசிரியர் வந்து சொல்றாரு சாதாரண ஆசிரியரை பார்த்து, எப்பா நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா, என்னோட இசைக்கு மயங்காத உயிர்களே கிடையாது, மயங்காத மனிதர்களே கிடையாது, நீ என்னப்பா சாதாரணமா பாடம் எடுத்துட்டு போற அப்படின்னு. இவர் சொல்றாரு, எப்பா நான் ஒரு ஆசிரியனா இருந்து பிள்ளைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்கலைன்னா இந்த சமுதாயத்துல நீ தான் எப்படி இசை ஆசிரியனா வந்திருப்ப, இசை ஆசிரியனும் ஒரு ஆசிரியன் சொல்லி கொடுத்தது தானப்பா அப்படின்னு சொல்லி பல்வேறு துறையில இருக்கிறவங்களும் நாங்க வளர்த்தெடுத்த மாணவர்கள் தானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசுறாங்க. வாக்குவாதம் முத்திக்கிட்டே போகுது. உடனே வள்ளுவர் இதை பாக்குறாரு. பார்த்துட்டு இப்பதான் எல்லாம் ஒரு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வரேன், நீங்க என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வள்ளுவர் சொல்றாரு, நீங்க எதை குறிச்சு இப்படி பேசுறீங்க வள்ளுவரே, நீங்க தானே இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு குறள் எழுதியிருக்கீங்க. அப்படியா, அதுக்கு இது அர்த்தம் இல்லப்பா, நான் சொல்ற அர்த்தத்தை தயவுசெய்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ ஆசிரியன், நீ இசை ஆசிரியன், ரெண்டு பேருமே சிறப்புக்குரியவங்க தான். ஆனா நீ எல்லா இசை ஆசிரியனையும் எல்லா இசைக்கலைஞர்களையும் மக்கள் வந்து ரசிக்கிறது இல்ல. சில இசைக்கலைஞர்கள் பாடுனா சில கூட்டம் வந்து காதை பொத்திக்கிறோம், எப்படா இவன் முடிப்பேன்னா. ஆனா சில பேர் பாடுனா அப்படியே இன்னும் கேட்க மாட்டோமான்னு கேட்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. அது மாதிரி நீ ஆசிரியன், நீ பாடம் எடுத்தினா எப்படா வகுப்பை விட்டு போற போயிருவோம் அப்படின்னு நினைக்கிற மாணவர்களும் இருக்காங்க. சில ஆசிரியர்கள் பாடம் எடுத்தா இன்னும் இருந்து கேட்க மாட்டோமா அப்படின்னு இருக்கிற மாணவர்களும் இருக்காங்க. அதனால தொழில்ல வந்து வே வேறுபாடு இருந்தாலும் நீங்க உங்களுடைய அஹ் அந்த சிறப்புல வந்து கண்டிப்பா அஹ் வேறுபாடு இருக்கணும். தொழில் வந்து இப்படிதான் இருக்கு, ஆனா வந்து நீங்க செய்யற அந்த சிறப்பை பொறுத்து தான்ப்பா அது மாறுது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அதாவது அவங்கவுங்க செய்யற தொழில் அதுல வந்து வேறுபாடு இல்லை, அந்த தொழில் வந்து வேறுபடத்தான் செய்யும். ஆனா அந்த தொழிலை எப்படி சிறப்புடன் செய்யறோம் அப்படின்னு சொல்றதுலதான் வேறுபாடு இருக்கு.
நீ ஒரு நீ சிறந்த ஆசிரியனாயிரு, நீ சிறந்த இசை ஆசிரியனாயிரு, இதுதான் இந்த குறளுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க திரும்ப சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி திரும்ப வள்ளுவருக்கு அந்த குறள் ரொம்ப பிடிக்கும் போல திரும்ப சொல்லி சொல்லி காட்ட சொல்லி கேட்டிருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குறளை சொல்லியிருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அனுப்பி வைக்கிறாரு. திரும்ப நம்மளை நோக்கி சொல்றாரு, எல்லாரும் சிறப்புடையவர்களா வாழுங்க, சாதாரணமா உங்க வாழ்க்கை இருந்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு திரும்ப வந்து பாரதியார் வந்து நம்மளுக்கு சொன்ன ஒரு பாடலும் எனக்கு இந்த நேரத்துல ஞாபகம் வருது. அதாவது அவரே கேட்பாரு, நான் என்ன சாதாரண மனுஷனா வாழ்ந்துட்டு போயிருவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சக்தியை நோக்கி கேட்கிறாரு. அதாவது அவர் அந்த பாட்டு வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எல்லாத்துக்குமே. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையனமாயும் பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்படி நான் இறக்க மாட்டேன், நான் ஒரு பெரிய ஆளாத்தான் இருந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்றதான் பாரதியாரோட எண்ணம். வள்ளுவரோட எண்ணமும் நம்மளை அப்படியெல்லாம் கொண்டு வரணுங்கிறதான். அதனால இந்த குறளுக்கு சரியான அர்த்தத்தை புரிஞ்சு நம்மளும் சிறப்புடையவர்களாக இப்போது நம்ம எந்த துறையில இருந்தாலும் அதில் சிறப்புடையவர்களாக மேன்மையுடையவர்களாக நான் தமிழன் என்று சொல்கிற தன்மானமுடையவர்களாக வர வேண்டும் என்பதுதான் இந்த குறளோவியத்தின் ஆசை. Your acts should make others feel proud of you. Bead பெறனில். நன்றி, வணக்கம்.